இது பார்த்திங்கன்னா ஒரு கிளி கூண்டு மாதிரி இருக்குது. இது என்ன கிளி கூண்டு மாதிரி இருக்குது, இது என்ன வகையான ப்ராடக்ட் அப்படின்றது நமக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கக்கூடிய கிளி கூண்டு குடுவை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இதை வந்து நம்ம பார்க்குறதுக்கு ஏதாவது இப்போ இந்த மாதிரி தொங்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடாக இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து நமக்கு ஒரு போல்ட்டு மாதிரி வச்சுருப்பாங்க, இது வச்சுருப்பாங்க, திரி வைக்கிற மாதிரி பிளேட் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பின்னாடி இருக்கும். இதை நீங்கள் திருகி எடுக்கக்கூடிய டைப்பில் தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் நீங்கள் சாம்பிராணி பற்ற வச்சு இந்த பிளேட்டை நீங்கள் உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு இதில் நீங்கள் சாம்பிராணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதை வச்சுட்டு நீங்கள் வழக்கம் போல் ஒரு ஸ்க்ரூ டைட் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அது கச்சிதமாக நின்றுக்கிறோம். இதை நீங்கள் எங்கே வேணாலும் தொங்கக்கூடிய இடங்களில் இந்த குடுவை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும்.